Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் பொய்களை சொல்லி இனியும் உன்னை ஏமாற்ற நான் தயாராக இல்லை. உண்மைகளை உன்னிடம் சொல்லி விடலாம் என்று உன் சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். அப்பா சொல்வதை இறுதியா இறுதி வரை பொறுமையாக இன்று வரை உன் துணையின் பற்றிய செய்திகளை உன்னிடம் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் உனக்கு தெரியாத செய்திகள் எது நடந்தாலும் உடனே உன்னிடம் ஒப்படைத்து உன் சாயப்பாவிற்கு முதல் வேலையாக இருந்து வந்தது. நீ சொல்கிறாய், என் சாயப்பா இது நாள் வரை என் அழுகுரல் கேட்கவில்லை, எனக்காக எந்த முயற்சியும் செய்யவில்லை, என் வாழ்க்கையில் எதையுமே என் சாயப்பா நிறைவுபடுத்தவில்லை, இன்றும் குறைகளோடு மன வருத்தத்தோடு தான் நான் வாழ்ந்து வருகிறேன் என்று உன் வேதனைகள் அதிகமாகிக் கொண்டே தான் செல்கிறது அப்பா என்று நீ சொல்கின்றாய். எது சொன்னாலும் உனக்கு அதில் முழு மனதோடு நீ நம்பாமல் அரைகுறையான நம்பிக்கையோடும் அவ நம்பிக்கையோடும் தான் நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன்னை சொல்லி நம்பிக்கை இல்லை. கால தாமதமாவதால் என்மேல் இருக்கும் நம்பிக்கையும் உனக்கு குறைந்து வருகிறது என்று எனக்கு தெரியும். என் குழந்தை என்னை திட்டினாலும் என் மேல் கோபப்பட்டாலும் என் குழந்தையை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்னை இப்படி பேச வைக்கிறது என்று எனக்கு தெரியும். நீ என்ன சொன்னாலும் உன் தகப்பனாகிய நான் பொறுத்து கொள்வேன். உன் சாயப்பா நான் உன் அன்பிற்காக காத்திருப்பவன். நான் உன் வாழ்க்கையை நிறைவுபடுத்த வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் கால தாமதமாகித்தான் வருகிறது. எது எது எப்பொழுது கிடைக்க வேண்டுமோ அது அது அப்பொழுதுதான் கிடைக்கும் என்று காலம் சற்று அவகாசம் எடுத்து கொண்டிருக்கிறது. நான் அடுத்த நிமிடம் நடந்துவிடும், அடுத்த நொடி நடந்துவிடும் என்று சொல்லி என் குழந்தை அதை எதிர்நோக்கி காத்திருந்து கடைசியில் ஏமாற்றம் வருவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இனி நான் ஒரு முடிவு செய்துவிட்டேன். என் குழந்தையின் ஆறுதலுக்காக எந்த வாக்கையும் நான் கொடுத்து அதை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தை என்னால் முடிந்த அளவு போராடி அந்த நேரத்தில் அதை உன்னிடம் ஒப்படைப்பேன். அது தாமதமாகும் என்று தெரிந்தால் உன்னிடம் நான் வெளிப்படையாக சொல்லிவிடுவேன் அது தாமதமாகும் என்று. இன்னும் உன் சாயப்பா நான் உன்னிடம் போய் சொல்கின்றேன் என்று நீ நினைத்து விடாதே.
உன் எதிர்காலம் என் கண்களுக்கு தெரிவதால் தான் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும் என்று நான் வாக்கு கொடுக்கின்றேன். அது ஒரு பொழுதும் என் வாக்கு பொய்யாகாது. அது நடக்காது என்று நீ நினைக்காதே. கட்டாயம் நடக்கும், ஆனால் கால தாமதமாகும். இதுதான் உண்மை. உன் சாயப்பா உன்னிடம் நான் ஒப்படைத்து விட்டேன். உன் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு உன் வாழ்க்கையின் கடமையை மட்டும் செய். மற்றதை நான் பார்த்து கொள்வேன். இந்த நேரம், அடுத்த நேரம், அடுத்த நொடி என்று நீ எதிர்பார்த்து விட்டுவிட்டு உன் கடமைகளை மட்டும் நீ சரிவர செய்து வந்து உன் மனதை ஒருநிலைப்படுத்தி என் மீது பாரத்தை போட்டுவிட்டு நான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையில் உன் வேலைகளை செய்து வா. கட்டாயம் நீ நினைத்து வேண்டியது அனைத்தும் எடுத்துக்கொண்டு உன்னிடம் ஓடோடி வருவேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். என் வாக்குகளை நான் ஒரு பொழுதும் நான் திரும்ப பெற மாட்டேன். இது உனக்காக நான் கொடுக்கும் சத்தியம். நீ நினைத்ததை அனைத்தும் உன் கரங்களில் கொடுப்பேன். இது என் மீது சத்தியம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.